அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். அரசியலும் அறத்தையும் ரொம்ப முக்கியமான பகுதி இது. அரசியலை புறக்கணிக்கிற மாதிரி நாம் மக்கள் என்னைக்கு ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே தீயவர்களெல்லாம் அரசியலை கோல வச்சுக்கிற ஒரு காலம் வந்துடுச்சு. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு காய்கறி கடையில் போய் ஒரு காய் எடுத்து பார்க்கும்போது கூட தக்காளியை ஒரு நம்ம வாங்கினா கூட எவ்வளோ பார்க்குறோம், அழுகி போயிருக்குதா, அது வந்து உள்ளே இருக்கா எப்படின்னு எவ்வளோ அப்படி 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 பார்க்குறோம். ஒரு பழத்தை, ஒரு மாம்பழம் வாங்கினாலும் பார்க்குறோம். ஒரு சாதாரண ஒரு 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 ரூபாய் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இருந்தால் கூட அதை நம்ம அதை எடுத்து அது செல்லுமா செல்லதான்னு பார்க்குறோம். ஆனால் அரசியலில் ஒரு 5 வருடம் நம்மளை வந்து ஆள போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஆள்றது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஓட்டு கேட்கும்போது அப்படியே தாய்மார்களே, மக்களே, நீங்கள் தாங்க கடவுள், காலை விழுறது என்ன, துணி துவைக்கிறது என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறது என்ன, நீங்கள் வந்து டீ ஆற்றுறது என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூத்து நடக்க போகுது. இப்போ நமக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் இல்லையா பார்லிமெண்ட்டுக்கு, நீங்கள் பாருங்கள் என்னென்ன கூத்து நடக்க போகுது பாருங்கள். இதெல்லாம் நடக்கும். ஆனால் அவங்க போய் அந்த பதவியில் உட்காந்த பிறகு காட்டுவாங்க பாருங்கள் ஒரு காடை வித்தை. ஐயையோப்பா, தெரியாமலா சொன்னார் திரு கவியரசர் கண்ணதாசன். அவர் சொல்லுவார், அழகாக தோன்றும் ஒரு கருநாகம் கண்டேன், அநியாயம் செய்பவர்க்கும் மரியாதை கண்டேன், சதிகார கூட்டம் ஒன்று சபையேற கண்டேன், தவறென்று என்னை சொல்லும் பரிதாபம் கண்டேன், கொள்ளையடிப்போன் வள்ளலை போலே, கோவிலை இடிப்போன் சாமியை போலே வாழ்கின்றான், ஊழல் செய்பவன் யோகியன் போலே, ஊரை ஏய்ப்பவன் உத்தமன் போலே காண்கின்றான், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள், உள்ளவனெல்லாம் நல்லவனாவான், இல்லாதவனே பொல்லாதவனாம் பூமியிலே, பின்னே நன்மை தீமை என்பது என்ன, பாவ புண்ணியம் என்பது என்ன பாதையிலே. என்ன அற்புதம் பாருங்க. இது வந்து இன்னைக்கு அரசியலுக்கு அவ்வளோ பொருந்துதுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நாம் இந்த தடவை எப்போவுமே சொல்கிறேன், நாம் இந்த 5 வருடங்கள் நம்ம ஆடுறதுக்கு மட்டுமே இல்லைங்க, நம்ம வாழ்வுக்கும் சேர்த்து தான் நம்ம பண்ணுறோம். அதனால தான் உலகத்தினுடைய எல்லா மக்களாட்சி சொன்னால் தனித்தனி பேர் வச்சிடுறாங்க. அமெரிக்க மக்களாட்சி, ஜெர்மன் மக்களாட்சி, இங்கிலாந்து மக்களாட்சி, இப்படி தான் பேர் வைக்கிறாங்க தவிர மக்களாட்சின்னு பொதுவாக கிடையாது. அப்போ மக்களாட்சின்னு பொதுவாக என்ன வேணும் அப்படின்னா, மக்கள் நலன் மட்டும் முக்கியம் இல்லைங்க, மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் முக்கியம் இல்லை. அங்கே ஒரு சுதந்திரமோ ஒரு சமத்துவமோ ஒரு சகோதரத்துவமோ பின்னி பிணைஞ்சிருக்கிறது தான் உண்மையான மக்களாட்சி.
நம்ம மக்களாட்சியில் என்ன இருக்குது பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். ஓட்டு போடுறது மட்டும்தான் நம்ம மக்களாட்சியாக சொல்கிறோம். ஏன் இந்த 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 அரசியல் ஏன் இவ்வளோ மோசமான அதிகார ஒரு மமதையை கொண்டு வந்து கொடுத்தது தெரியுமா? மக்களுடைய விழிப்புணர்ச்சி அற்ற தன்மை. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு ஒரு தடவை அப்துல் கலாம் ஐயா சொன்னார். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, ஒரு பக்கம் காந்தியம் பேசுகிறீங்க, ஒரு பக்கம் அணுகுண்டுகளை பற்றி பேசுகிறீங்க, இது என்ன, இது முரண்பாடா இல்லையான்னு ஒருத்தர் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம இந்திய நாடு 6000, இந்த கடைசி 6000 வரலாற்றில் ஒரு 6000 வருடங்களில் ஒரு 600 வருஷம்தான் நாம் நம்மளே ஆண்டிருக்கோம். நல்லா கவனிங்க. அதாவது இந்திய மன்னர்களே ஆண்டிருக்காங்க, மற்றதெல்லாம் வந்து வெளியிருந்து வந்தவங்க தான் ஆண்டிருக்காங்க. ஏன் காரணம் தெரியுமா? நம்மக்கிட்ட ஒருமை மட்டும் இல்லை, வலிமையே இல்லாததான் காரணம். ஒரு வலிமை வேண்டும். அந்த வலிமை எப்படின்னா, ஒரு ரஷ்யா அமெரிக்கா மாதிரி இருக்கிற எல்லா நாடுகளும் மற்ற நாடுகள் கிட்ட ஒரு 10,000 அணுகுண்டுகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் மட்டும் எப்படி வலிமை இல்லாமல் இருக்க முடியும்? அப்புறம் வலிமையை சேர்த்துக்கணும். அவர் சொல்கிறாரு, வலிமையும் சேர்த்துக்கிறது மட்டும் இல்லை, நாம் அந்த வலிமையை உருவாக்கின பிறகுதான் நம்ம மற்ற நாடுகளெல்லாம் மதிக்க கற்றுக்குச்சு. அது மட்டும் இல்லை, முதன் முதலாக நாங்கள் அணுகுண்டை யூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னது இந்த உலகத்துக்கு சொன்னது நாம தான் அவர். அப்போ என்ன வலிமை வேண்டும்? எங்கே வலிமை வேண்டும்? நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சமூகத்துக்கு வலிமை இல்லை, மனிதனுக்கு வலிமை இல்லை, ஒரு குடும்பத்துக்கு மதிப்பு இல்லாமல் வலிமை இல்லை. அப்போ என்னன்னா, நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி ஒரு கரண்ட் நியூஸு, தேர்தல் பத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபிக்கு வந்து 6000க்கு அதிகமாகவும் வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு 1000க்கு மேலே, 1000 கோடிக்கு மேலே, அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு 1000 கோடிக்கு மேலே, திமுக எல்லாமே வாங்கியிருக்கு. முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, உடனே பார்த்தா நம்ம முதல்வர் சொல்கிறாரு, பாருங்கள் பிஜேபி மிரட்டலும் உருட்டலும் பண்ணி 1000 கோடிக்கு மேலே பண்ணி ஒயிட் கலர் கரப்ஷன் பண்ணுறாங்க பிஜேபி, எல்லாம் மிரட்டி பண்ணாங்க. இப்போ இவங்களே ஒரு கிட்டத்தட்ட 1000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. ஒரு மார்ட்டின்னு ஒரு லாட்ரி ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய கொடுத்ததில் 1000 கோடிக்கு மேலே கொடுத்துருக்கிறாரு. அதில் கிட்டத்தட்ட 77% வந்து இவங்களே கொடுத்துருக்காரு, திமுக கொடுத்துருக்கிறாரு. அதாவது இவர் சொல்கிறது என்ன ஒன்றா அந்த மக்கள் நம்பிடுவாங்கன்னு அவங்க இஷ்டத்துக்கும் பேசுகிறாங்க. நல்லா கவனிங்க. ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் 1000 கோடிக்கு மேலே வந்து வாங்கியிருக்கிறாங்க தேர்தல் பத்திரத்தை. அவங்க வாங்கினவங்க ஒரு மாநிலத்தில் இருக்கிற அவங்க வாங்கினாங்கன்னா இப்போ எத்தனை மாநிலங்களில் பிஜேபி இருந்திருக்கு, அப்போ எவ்வளோ வாங்கியிருப்பாங்க அவங்க? இன்னும் சொல்ல போனால் அதுக்கு விகிதாச்சாரம் பார்த்தா கம்மி, எல்லா பத்திரிக்கையும் எழுதிருக்குது. ஆனால் என்னென்னா மக்கள் வந்து இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்கன்னு அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அரசியலில் நான் சொல்லுவேன் அடிக்கடி, அண்ட புழுகும் ஆகாச புழுகும் சண்டை மாறுதம் பண்ணுதாங்க, அதான் அரசியல்வாங்க. என்ன புழுகு, அதாவது யாருமே இதை விழிப்புணர்ச்சியோட பார்க்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணம் எல்லா அரசியல்வாதிகளுக்கும். பாருங்க, நான் கேட்குறேன், தேர்தல் பத்திரம் எதுக்கு வந்தது? இப்போ கோர்ட்டு சொல்லிச்சு, நான் நியாயமான தீர்ப்பு தான். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? அவங்கவங்க கருப்பு பணத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, எவ்வளோ கணக்குன்னே தெரியாது, எவ்வளோ அளவுன்னு தெரியாது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதுக்கு என்ன பண்ணாங்க, 2018 பிஜேபி கவர்மெண்ட் சொல்லுச்சு, எல்லாமே இது மாதிரி பண்ணிட்டுக்கிறாங்க, அதனால அந்த கருப்பு பணம் ஒழிக்கிறேன்னா அட்லீஸ்ட் வந்து இப்படியாவது வாங்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
ஸோ அதனால் அப்படி பண்ணதால் தான் இன்றைக்கி அது எவ்வளோ வாங்கினதா தெரியுது. இல்லைன்னா அது கூட தெரியாமல் போயிருக்கும். அது விட்டுருங்க. இப்போ ஒரு கோர்ட்டு சொல்லிச்சு இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு. அப்போ ஒரு வழிமுறை சொல்லணுமில்ல. அப்போ இப்படி பண்ணிக்கங்க, அப்படி பண்ணிக்கங்க, இல்லை இதையாவது ஒரு குழு ஏற்படுத்துங்க, ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லி சொல்லாமல்ல, அப்படியே கட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா ஆக போகுது? மறுபடியும் கணக்கிலே வராமல் கருப்பு பணம் அப்படியே பின்னாலேயே என்ன பண்ண போகிறாங்க, அவங்க காதும் காது வச்ச மாதிரி வாங்கி என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பாருங்க, நம்ம என்ன செய்யறதுன்னா நீதியை சொல்கிறது பெருசு இல்லைங்க. அந்த நீதியால் என்ன சாதக பாதகங்கள் வரும்னு கொஞ்சம் யோசிக்கணும் நாம. இன்றைக்கி எல்லாமே இப்போ எல்லா கட்சியும் வாங்கியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம் இருக்கு பாருங்க, ஒரிசாவில் அற்புதமான ஆட்சி பண்ணுறாரு அவர். அவர் கூட தான் வாங்கியிருக்கிறாரு. இதோ இங்கே இந்த இதோ சந்திரசேகர் ராவ் அவங்க கட்சி வாங்கிக்குது, அவர் கிட்டத்தட்ட 1000 கோடி கிட்ட. அப்போ என்னென்ன எல்லாரும் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் குறை சொல்கிறாங்க. அதாவது இது என்னென்ன மக்கள் ரொம்ப மக்களாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நான் சமீபத்தில் ஒரு வார இதழில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, அதாவது தனக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் அமெரிக்காவில் இருந்த போது கூட இங்கே வந்து மக்களை சந்திக்காமலே ஜெயிச்சு முதல்வராக வந்தார் அவர், அது மாதிரி ஒரு அரசியல்வாதி இங்கே யாருன்னா இருக்கிறாங்களான்னு கேட்கும்போது அந்த இதழுடைய ஆசிரியர் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு திரு சோ அவர்களும் திரு எம்ஜிஆர் அவர்களும் தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள் அப்படின்றாரு. அவர் பாருங்க, அவரே பெரிய பத்திரிகை ஓனராக இருக்கிறாரு. அவர் நிறைய எழுத்தாளர்னா நிறைய விஷயங்கள் சமூகத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, ரெண்டு பேருமே தெய்வ அனுகிரகம் பெற்றவங்க. ஏன்னா திராவிட பிரிவினை சித்தாந்தத்தை அறிவு ரீதியாக ஒரு அறிவு ரீதியாக தான் வந்து சோ வந்து அணுகுனாரு. ஆனால் அரசியல் ரீதியாக அணுகி திரு எம்ஜிஆர் அவர்கள் அந்த திராவிட பிரிவினை சித்தாந்தத்தை தவிடுபொடி ஆக்கினார்ன்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மறைமுகமாகவே அது வந்து நேரடியாக கூட அவர் தாக்கல, அந்த அளவுக்கு ஒரு சமத்துவத்தை கொண்டாந்தார் அரசியலில். அவர் சொல்றாரு, 1970களில் திரு சோ அவர்கள் துக்ளக் பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு. 1972 திரு எம்ஜிஆர் அவர்கள் அதை அதிமுக கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயம் நடக்காமல் போயிருந்தா இந்த சமூகத்தில் வந்து வேற மாதிரி ஒரு நடந்திருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. எம்ஜிஆர் ஒரு மாமனித, ஒரு ஈடு இணை இல்லாதவர், அவருக்கெல்லாம் நம்ம ஈடே சொல்ல முடியாதுன்றார். ஏன் அதை சொல்றாருன்னா, அதே பத்திரிகையில் பார்த்தா ஒருத்தர் கேட்குறாரு அவர்கிட்ட, அதாவது திரு உதயநிதி அவர்களை எம்ஜிஆர் திரு உதயநிதி அவர்களை மக்களெல்லாம் எம்ஜிஆராக பார்க்கிறார்கள் சொல்லி அந்த அமைப்பு செயலாளர், அந்த கட்சியுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதின்னு ஒருத்தர் சொல்றாரு. சிரிப்பு வருது எனக்கு. அதாவது யாரோட யார் வந்து கம்பேர் பண்ணுறது, யாரோட யார் செய்யறது. அப்போ என்னன்னா, ஒரு அரசியல் வந்து உள்ளே போகும்போது நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நாடு மட்டுமே முக்கியம் இல்லைங்க. நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேணுங்க, நம்முடைய குடும்பம் முக்கியம், நம்முடைய தனி மனிதன் முக்கியம், சமூகம் முக்கியம். நம்ம இந்தியாவில் இருக்கிற மக்களாட்சி ஏன் வீணாக போச்சுன்னு சொன்னால், மக்களை விட என்ன பண்ணிட்டாங்க, சமூகம் ஒன்றும் பரந்துபட்ட ஒரு சமூகம் நம்ம வரவே இல்லை. இப்போ செய்தி பத்திரிகை படித்தா திக்குனுது. இது மேற்கு மாம்பலத்தில் நேற்று நடந்திருக்குது. ஒரு தாய் தன்னுடைய மகனை, போதைக்கு அடிமையான தன் மகனை கழுத்து நெரிச்சு கொன்னுருக்காங்க. வேற வழியே இல்லாமல் அவன் பண்ற அநியாயத்தை அக்கிரமத்தை தாங்க முடியாமல் ஒரு தாயே தன் குழந்தைய வந்து மினி பிடிச்சு வந்து சாகடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு விட்டேன். நிறைய ஒரு 3 தாய்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்டாங்க. நான் போட்டிருக்கேன் அது கூட பதிவு. அப்போ முக்கியமான சமூகத்தில் இவ்வளோ மலினமான ஒரு மோசமான நிலையில் நம்ம இருக்கிறோம். இங்கிருந்து நம்ம எப்படி எழுச்சி பெற போகிறோம், நம்ம எப்படி எழுந்துக்க போகிறோன்ற உணர்வு நமக்கு வரணும். அதனால தான் இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. தயவு கூர்ந்து அரசியலை மட்டும் பார்க்காதீங்க, நம்முடைய வாழ்வாதாரம் மட்டும் பார்க்காதீங்க. உலகமெல்லாம் இன்னைக்கு மோசமான நிலை இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இந்திய நாடு ஓரளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பில், சமூக கட்டுக்கோப்பில் சிதையாமல் இருக்குது. இல்லைன்னா எங்கள் நேரம் என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, மகளிருக்கெல்லாம் வந்து உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் 1000 ரூபாய் வாங்குறாங்க, கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனால் அந்த ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அந்த ஆண்மகன் என்ன செய்கிறான், ஒரு மாதத்துக்கு ஒரு 10 முறை அவன் வந்து அவன் டாஸ்மாக் போனான்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் போயிடும் அவனுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நாம் வந்து எதை மூலமோ அதை அங்கே கை வைக்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், மேனாமினிக்கு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்களேன், பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த +2 பசங்களுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சைக்கிள் கொடுக்குறாங்க. அந்த சைக்கிள் வாங்கி யூஸ் பண்ணுறதுல 100க்கு ஒரு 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 10 பேர் இருந்தால் பெரிய விஷயங்க. ஏன்னா 90 பேர் வர வழியிலே 1000 ரூபாய் வித்துட்டு வந்துடுறாங்க. அவ்வளோ தள்ளிக்கிட்டு தான் வர முடியும். அது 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 ஊற்றிட்டு தான் வர முடியுமே தவிர ஓட்ட முடியாது. இது வந்து நான் பல தடவை நான் பலது சொல்லிட்டேன். அது மாதிரி தான் ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய எல்லா இலவசங்களும் இப்படி தான் இருக்குது. ஒரு நாடு கடன் இந்த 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 இப்போ வந்தால் இந்த திமுக அரசு என்ன சொல்லிச்சு வர்றதுக்கு முன்னால், அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் மேலே இத்தனை லட்சம் சொன்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், அவங்க 6 லட்சம் 7 லட்சம் கோடி ஆகிட்டாங்க. நம்ம கடன் வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் அதை வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்? ஒரு பொருளாதாரத்தில் நாம் ஒரு கட்டுமானங்கள்லையும் உள்கட்டுமானங்கள்லையும் நாம் வந்து மேலே தலைத்தோங்கிறதுக்கு பண்ணுறதா இருந்தால் விட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வாங்கி வாங்கி இலவசங்களை கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டுமா, எவ்வளோ ஊழல் நடக்குது, நம்ம ஊழல் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் செவி சாய்க்கிறதே நம்ம கிடையாது. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, மக்கள் வந்து விழிப்புணர்ச்சி அற்று இருக்கிறோம். அடுத்த முறை நாம் எல்லாரும் ஓட்டு போடுறத முதல் கடமையாக நினைக்கணும். ரெண்டாவது, ஓட்டு போட ஏனோ தோண பண்ணாதீங்க. அதனால தான் வள்ளுவ தெய்வம் சொல்லுவார் வினை தூய்மையில், பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குறவே தலை அப்படின்னுவார். அதாவது ஒரு பழி வந்து நாம் வந்து ஒரு ஒரு பொருளாதாரம் பெறதை விட அதை விட வறுமையே எவ்வளோ மேல் அப்படின்னு சொல்லுவார். என்ன காரணம்னா, நல்லவங்க அப்படித்தான் நம்ம யோசிக்கணும். ஒரு நாடு முன்னேறணும்னா தனி மனிதன் அதை சிந்திக்கணும், ஒரு குடும்பம் சிந்திக்கணும், ஒரு சமூகம் சிந்திக்கணும். சமூகன்ற ஒரு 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 கூட்டு, அந்த சமூகங்கிற அந்த தொகுப்பு சரியாக இல்லைன்னா அரசு சரியாக இருக்காது. ஞாபகம் வச்சுங்க. உலகத்தினுடைய எல்லா அறிஞர்களும் இதை தான் சொல்கிறாங்க. சமூக கட்டுமானம் நம்மகிட்ட இல்லை. சமூகத்தில் ஒரு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படலை. ஏன் ஏற்படலைன்னா, குடும்பங்கிற அமைப்பை நம்ம சிதைக்க விட்டு மறுபடியும். அதனால தான் நம்ம சமூகம் போயிடுச்சு. ஒரு சமூக கட்டுமானம் நம்ம மட்டும் கிடையாது. அதை போலவே இன்னொன்று சொல்லுவார், அது அதே சொல்லுவார், சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல். சலத்தால்னா வஞ்சனையால் நாம் பொருளை ஈட்டுறது இருக்க, அது எப்படி தெரியுமா? பசுமண் களத்துள் நீர் பெய்து இரி இயற்றுன்னுவார். அதே வினைத்து மேல கடைசி குரலை சொல்லுவார். என்ன அர்த்தம்னா, ஒரு பசு ஒரு ஒரு மண் பாத்திரம் இருக்குது பாருங்கள், அப்போ தான் செஞ்ச மண் பாத்திரம் இருக்குது பாருங்கள், அது சுடாமலே வச்சிருக்கும் பாருங்கள், தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்? உடஞ்சி போடும். அது மாதிரி நாம் வஞ்சனையால், நம்ம சூதால், வாதால் நம்ம வந்து சேர்க்குற பணமெல்லாம் போய்டும், ஒன்றுமில்லாமல் போயிடும். இது ஏன் தெரியல, அறமில்லாத அரசியல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அறம் சார்ந்த அரசியல் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நினைக்காதீங்க, மக்களுக்கு இருக்கணும், அறம் இருக்கணும், மக்களுக்கு இருக்கணும். மக்களுக்கு ஒரு அறம் சார்ந்த ஒரு அரசியல் யோசிக்கணும். நம்ம அறத்தால் ஏன் திரு எம்ஜிஆர் இருக்கும்போது திருப்பி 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 எம்ஜிஆர் ஏன் சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்ம அரசியலில்? அவர் வேணும் தான் நம்ம ஓட்டு போட்டோம். அவர் வேணும், அந்த மாதிரி தலைவர் வேணும் தான் அவங்க ஓட்டு போட்டாங்க. அவருக்கு பின்னால் யார் வேணாம்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்காக ஆப்போசிட் இருக்கிறவங்க ஓட்டு போடுறோம். அதனால தான் கவியரசர் கண்ணதாசன் அந்த பாட்டே சொல்லுவார், சட்டத்தின் பின்னால் நின்று சதிராடும் கூட்டம் தலை மாறி ஆடும் இன்று அதிகார ஆட்டம், என்றைக்கும் மேலிடத்தில் இவர் மீது நோட்டம், இப்போது புரியாது எதிர்காலம் காட்டும், நாடக வேஷம் கூட வராது நாளைய உலகம் இவரை விடாது சொல்கின்றேன். பல நாள் திருடன் ஒரு நாள் சிறையில் பாவம் செய்தவன் தலைமுறை வரையில் பார்க்கின்றேன். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். இது அவங்கள நம்ம கேட்குற கேள்வி விட நாமளே உத்தமர் தானா நம்ம யோசிக்கணும். ஒரு மக்கள் உத்தமர்களாக இருந்தால் தான் தலைவர்கள் உத்தமமாக இருப்பாங்க. மக்கள் நல்லவங்களா இருந்தால் தான் தலைவர்கள் நல்லவங்களா இருப்பாங்க. மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சி இருந்தால் தான் தலைவர்கள் விழிப்புணர்ச்சியாக இருப்பாங்க. அப்போ எல்லாமே சேர்ந்து என்னன்னா, ஒரு நாடு என்பது பரப்பு மட்டுமே கிடையாதுங்க, அங்கே வளம் மட்டுமே கிடையாது, இயற்கை வளம் மட்டுமே கிடையாது, மக்கள் மக்கள் மக்கள். அப்படி இந்த மக்கள் மக்கள் தான்றதை நம்ம கலாம் மூலமாக, கலாம் ஐயா மூலமாகவும் திரு எம்ஜிஆர் அவர்கள் மூலமாகவும் மறுபடியும் இது ஒரு நினைவுபடுத்துறதுல இந்த அரசியல் அறத்தியில நான் சந்தோஷப்படுறேன்.